கூடியிருந்திருக்கிற சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. நாம் தொடர்ந்து வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக வேதத்திலிருந்து அநேக தேவ மனுஷர்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இந்த நாளிலே புதிய ஏற்பாட்டிலே ஒரு நபரை குறித்து பார்க்கிறோம். இவர் மிகவும் மிகவும் ஆச்சரியமான ஒரு மனுஷனாக இருக்கிறார். இவர் ஒரு யூதரும் இல்லை, ஒரு பரிசேயர் இல்லை, அல்லது ஒரு வேத பாரகர் இல்லை, வேதத்தை நன்றாக கற்றுக்கொண்டவர், அப்படியெல்லாம் எதுவுமே இவருக்கு குவாலிஃபிகேஷனே இல்லை. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம், கொர்நேலியு என்ற ஒருத்தரை குறித்து இந்த நாளில் நாம் பார்க்கிறோம். அவர் வேற்று இனத்தை சார்ந்த ஒரு மனுஷனாக இருக்கிறார். யூதர்களுடைய அந்த பழக்கங்கள் அல்லது நியாயப்பிரமாணம் இது போன்ற காரியங்கள் எல்லாம் எதுவுமே அவருக்கு தெரியாது. இவர் ரோம ராஜ்யத்திலே ஒரு நூற்றுக்கு அதிபதியாக இவர் இருக்கிறார். இவரை குறித்து அந்த பத்தாம் அதிகாரத்திலே கொடுத்திருக்க அந்த வசனங்களை பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அப்ப முதல்ல அவர் என்ன போட்டிருக்கு, பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, இத்தாலிய பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். இந்த இடத்துல கொர்நேலியோட குவாலிஃபிகேஷன் பாருங்க, எவ்வளவு அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது நான் பார்க்கிறோம். அவன் முதல்ல தேவபக்தி உள்ளவனும், ரெண்டாவது தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்தவனும், மூணாவது ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மங்களை செய்து, நான்காவது எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இந்த ரெண்டாவது வசனம் ரொம்ப அருமையான ஒரு வசனம். அந்த நாலு குணாதிசயங்கள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது அவன் தேவ பக்தி உள்ளவன், ரெண்டாவது தன் வீட்டார் அனைவரோடும் கூட சேர்ந்து தேவனுக்கு பயந்து வாழுகிறான், மூன்றாவது ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மங்களை அவன் செய்கிறான், நான்காவது எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் செய்து கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்து ஒரு முறை ஒரு இதே போல ஒரு நூற்றுக்கு அதிபதி தான் மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல பார்க்கணும். அப்ப இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரன் வந்து சுகவீனமா இருக்கிறான். அப்போ இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்து சொல்லி, நீ வந்து என்னுடைய நீர் வந்து என்னுடைய வேலைக்காரரை சொஸ்தமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சொஸ்தமாக்குகிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்ற வார்த்தையை பார்க்கிறோம், நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்னுடைய வேலைக்காரன் சுகமாகி விடுவான், சொஸ்தமாகி விடுவான் அப்படின்னு சொல்லி. அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்றாரு, இப்பேற்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேலிடத்திலும் பார்க்கவில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல அதை பார்க்கிறோம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் அதை மட்டும் நம்ம பார்த்து விட்டு வருவோம். மத்தேயு எட்டாம் அதிகாரத்துல பத்தாவது வசனம் ஒன்பதாவது வசனம் பாருங்க. இதே போல ஒரு நூற்றுக்கு அதிபதி தான் இந்த இடத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு. நான் அதிகாரத்துக்கு அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்தவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்படுகிற சேவகர் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வா என்றால் வருகிறான், என் வேலைக்காரனின் இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இப்ப பத்தாவது வசனம் பாருங்க. இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தனக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ அந்த இடத்துல அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்துவினிடத்துல அந்த வார்த்தைகள் சொல்லும் போது இயேசு கிறிஸ்து மிகவும் ஆச்சரியப்படுறார். ஆச்சரியப்பட்டு சொல்ற வார்த்தை தான், இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் காணவில்லை அப்படிங்கிற. அதே போலதான் இந்த கொர்நேலியும் இஸ்ரவேலருக்குள்ளும், அதாவது அவ இந்த மாதிரி ஒரு ஒரு குவாலிபிகேஷனோட உள்ள ஆளை நம்ம பாக்குறது அது அரிதா இருக்கு. இப்பேற்பட்ட இந்த கொர்நேலியு அவ்வளவு தேவபக்தி உள்ளவனா இருக்கிறான். முக்கியமாக வீட்டார் அனைவரும் கூட தேவனுக்கு பயந்து ஜீவிக்கிறான். தான தர்மங்களை, மிகுந்த தான தர்மங்களை செய்கிறான். எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்போ தேவன் இவனை கண்ணோக்கி பார்க்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், பேதுருடைய பிரசங்கத்தினாலே ஒரே நாள்ல மூவாயிரம் பேர் சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அப்போ எல்லாருமே அந்த சபையிலே யூதர்களாக இருக்கிறார்கள். இப்போ தேவன் எந்த இன மக்களா இருந்தாலும் தனக்கு உண்மையுள்ளவராக இருக்க கண்டால் தேவன் அவனை தெரிந்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் யூத இனத்துலதான் இருக்கணும், அவன் இஸ்ரவேலனா தான் இருக்கணும் என்பதை தேவன் பார்ப்பதில்லை. தேவன் பக்தி உள்ளவனை தனக்கென தெரிந்து கொண்டார் என்று நாம் பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம். அதே போல இந்த கொர்நேலியுடைய பக்தி தேவனுடைய சமூகத்திலே எட்டினதினாலே தேவன் இவனை தெரிந்து கொள்ளுகிறார். மூன்றாம் வசனம், பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவதூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு. பாருங்க, தேவன் இவனை தெரிந்து கொள்ளுகிறார். இவன் முதல் முதல்ல ஒரு புறஜாதியா இருக்கிறான். இவன் யூதன் அல்ல, இவன் ஒரு இஸ்ரவேலனும் அல்ல, இவன் பழைய ஏற்பாட்டு வேதாகமத்தை கற்றுத் தெரிந்தவனும் அல்ல. ஆனால் தேவன் இவனை ஒரு புறஜாதியா இருக்கிற இவனையும் தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். தேவ தூதன் இவனுக்கு பிரதீட்சமாய் காட்சி கொடுக்கிறார். அதற்கு பின்பு வர சம்பவங்களாம் நமக்கு அறிந்ததுதான். பேதுருவை அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அதே போல இவன் ஒரு வேலைக்காரனை அனுப்பி பேதுருவை அழைத்து கொண்டு வரும்படி சொல்றார். அப்போ பேதுரு அந்த இன்னொரு ஊர்ல ஒரு சீமோன் என்பவருடைய வீட்டிலே அவர் தங்கி இருக்கிறார். அப்ப அந்த இடத்துல பேதுரு ஒரு தரிசனத்தை காண்கிறார். என்ன, புசிக்க கூடாத மிருகங்கள் எல்லாமே ஒரு ஒரு தராசில வைக்கப்பட்டு அப்படியே வானத்திலிருந்து கீழே வருதாம். அப்போ பேதுருவை பார்த்து சொல்லப்படுகிறது, இதை அடித்து புசி என்று சொல்லப்படுகிறது. அப்போ பேதுரு சொல்றாரு, புசிக்க தகாததை நான் எப்பொழுதும் புசிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ இந்த ஒரு தரிசனம் எப்படி ஒரு அர்த்தம் கொள்ளப்படுகிறது என்றால், இதற்குரிய ஒரு மறைப்பொருள் என்னவென்றால், தேவன் யூதர்களை மாத்திரமல்ல புறஜாதியார்களும் தேவன் தெரிந்து கொள்ளுகிறார் என்று இந்த தரிசனத்தினுடைய மறைப்பொருள் அது. புறஜாதியாரையும் தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். பழைய ஏற்பாட்டிலே அநேக தீர்க்க தரிசனங்கள் இதை பற்றி சொல்லப்பட்டு, யூதர்களுக்கு மாத்திரம்தான் தேவன் ரட்சிப்பை கொடுப்பார் என்று அல்ல, புறஜாதியாரையும் தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். அதற்கு பின்புதான் பவுல் அநேக நிருபங்கள் எழுதும்போது அவர் சொல்கிறார், யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, சுயாதீனம் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, எல்லோருமே தேவனுக்கு முன்பாக சமமானவர்களாய் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் தேவன் தன்னுடைய அன்பை சமமாக கொடுக்கிறார். எல்லோருக்கும் தேவன் தம்முடைய இரக்கத்தை, கிருபையை சமமாக கொடுக்கிறார். சபையிலே யூதர்கள் மாத்திரம்தான் இருக்கணும் என்று தேவன் திட்டம் வைக்கவில்லை. எல்லோரும் சபைக்குள்ளே இருக்க வேண்டும். பவுலும் தீமோத்தேயுக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், உலகத்தில் இருக்க எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று நாம் தீமோத்தேயுவிலே வாசி. இப்போ சில பத்தாம் அதிகாரத்துக்கு பின்பு பார்க்கிறோம், அநேக புறஜாதி ஜனங்கள், கிரேக்கர்கள், மற்ற இன மக்கள் எல்லோருமே சபைக்குள்ளே வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த கொர்நேலியு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இந்த கொர்நேலியு இருக்கிறார். புறஜாதி ஜனங்களும் சபைக்குள்ளே வர வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இந்த கொர்நேலியு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இந்த கொர்நேலியுடைய அந்த தன்மைகள், அந்த குணாதிசயங்கள்லாம் மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவன் பாருங்க, தன் குடும்பத்தையும் தன் உறவினர்கள் எல்லாரையும் சத்தியத்தை கேட்கும்படியாக அவன் அழைத்து கொண்டு வருகிறான். கொர்நேலியுடைய வேலைக்காரன் போய் பேதுருவை அழைத்து கொண்டு வந்து விடுகிறான். அப்போ கொர்நேலியு பாருங்க, அந்த தே பேதுருவை அவர் வரவேற்கிற விஷயமே, வரவேற்கிறது பாருங்க, அதுவே மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் தன்னை தாழ்த்துகிறார். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்துல இருக்கிற கொர்நேலியு பேதுருவாகிய தேவ மனுஷனுக்கு முன்பாக அவர் தன்னை தாழ்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் என்னன்னா, அவர் பேதுருடைய காலில் விழுகிறாராம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ஆஹ் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல பாருங்க, பேதுரு உள்ளே பிரவேசிக்கிற போது கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். எவ்வளவு பெரிய ஒரு அதிகாரத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் தேவ மனுஷனாகிய பேதுருவை பார்த்து தன் அவன் பாதத்துல விழுந்து பணிந்து கொண்டான். இப்போ பேதுரு சொல்கிற வார்த்தை, நானும் ஒரு மனுஷன் தான், நீ இந்த மாதிரியெல்லாம் செய்யாத அப்படின்னு அவர் பேதுரு சொல்றார். ஆனால் இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அவனிடத்துல இருக்கிற அந்த கொர்நேலியு இடத்துல இருக்கிற அந்த தாழ்மையை இந்த இடத்துல நாம் பார்க்க, தேவ மனுஷனுக்கு முன்பாக அவன் கொர்நேலியு தன்னை தாழ்த்துகிறதை நாம் பார்க்க. ஏற்பட்ட ஒரு பெரிய அதிகாரத்துல இருக்கிற ஒரு மனுஷன் தேவ மனுஷனாகிய பேதுருவுக்கு முன்பாக தன்னை அவர் தாழ்த்துகிறார். அடுத்தது பாருங்க, அவர் தன்னுடைய எல்லா சொந்தக்காரங்க, தன் உறவினர் எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து பேதுருனுடைய அந்த பிரசங்கத்தை கேட்கும்படியாக எல்லாரையும் கூட்டி சேர்க்கிறதை நாம் பார்க்கிறோம். இரு முப்பத்தி ஓராவது வசனத்துல கொர்நேலியுவே உன் ஜெபம் கேட்கப்பட்டது. இந்த முப்ப முப்பதுல இருந்து முப்பத்தி எட்டு உள்ள வசனங்களை வாசிக்கும் போது தெரியும், எல்லாரும் அவனுடைய சொந்தக்காரங்க, வீட்டார், குடும்பத்தார் எல்லாரும் வந்து அந்த பேதுருடைய பிரசங்கத்தை கேட்கும்படி அவன் எல்லாரையும் கூட்டி சேர்க்கிறான் என்று இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். தன் குடும்பத்தார் எல்லாரையும் அந்த சத்தியத்துக்குள்ளாக வழிநடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு வாஞ்சை கொர்நேலியுவிடத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தான் மட்டும் ரட்சித்தால் போதும் அல்லது தன்னுடைய குடும்பம் மட்டும் ரட்சித்தால் போதும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் இல்லாமல் தன் உறவினர்கள் எல்லோருமே சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் வாஞ்சி உள்ளதாய் இருக்கிற ஒரு மனுஷனாக கொர்நேலியு இருக்கிறது. இதே போல பாருங்க, அந்த அதிகாரத்துடைய கடைசியில நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்போது சிலர் அவன் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள். அப்போ பேதுரு சத்தியத்தை எடுத்து சொன்ன பின்பு அவன் குடும்பத்தாரோடு சேர்ந்து திருமுழுக்கு பெற்றுக்கொண்டான் என்று இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். பரிசுத்தாவியின் வரத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நாற்பத்தி ஏழாவது வசனம், அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்தாவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமாக என்று சொல்லி, கொர்நேலியும் தன் குடும்பத்தோடு தன் உறவினர் எல்லாரோடும் சேர்ந்து கிறிஸ்துக்குள்ளாக கீழ்ப்படிந்து அவன் ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். எப்பேற்பட்ட ஒரு யூதனே இல்லாத ஒரு மனுஷன் பாருங்க, எப்பேற்பட்டதான ஒரு தேவபக்தியுள்ள ஒரு மனுஷன் கிறிஸ்துக்குள்ளாக எப்படி கொண்டு வரப்பட்டிருக்கிறான் என்று நாம் இந்த நாளிலே இந்த கொர்நேலியுவிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? கொர்நேலியுவிடத்திலிருந்து நிறைய பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். முதலாவது என்ன? தேவ பக்தி. அவனிடத்திலிருந்து தேவ பக்தி மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. அவ்வளவு பக்தி உள்ளவனாக அவன் இருக்கிறான். அதே போலதான் ஒரு பக்தி நமக்கும் வேண்டும். யாக்கோபுல வாசிக்கிறோம், தேவ பக்தினா என்ன அப்படிங்கறத யாக்கோபு மிகவும் அருமையா சொல்றார். யாக்கோபு நிருபங்களை நாம் பார்க்கும்போது அந்த தேவ பக்தியை குறித்து நிறைய காரியங்களை நாம் வாசிக்கிறோம். உண்மையான ஒரு தேவ பக்தி நம்மிடத்திலே இருக்க வேண்டும். கொர்நேலியு போல அந்த பக்தி நம்மிடத்துல இருக்க வேண்டும். அடுத்தது தேவனுக்கு பயப்படுகிற பயம். இந்த பயம் கொர்நேலியுவிடத்திலே இருந்தது. எப்படி? வீட்டார் அனைவரோடும் சேர்ந்து இருந்ததாம். அதே போல நாமும் நாமும் நம்முடைய குடும்பத்தை தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே நாம் வழிநடத்த வேண்டும். இந்த பொறுப்பு நிச்சயம் தேவன் நம்மிடத்திலே கொடுத்திருக்கிறார். தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் குடும்பத்தாரோடு சேர்ந்து தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் ஜீவிக்க வேண்டும். கொர்நேலியு அப்படிதான் செஞ்சிருக்கார். தன் குடும்பத்தாரோடு சேர்ந்துதான் அவர் அந்த தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு ஜீவித்தார். அதே போலதான் நாம் கிறிஸ்துக்குள்ளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துக்குள்ளாக நாம் கீழ்ப்படிந்து சரியான சத்தியத்துக்குள்ளாக இருக்கிறோம் என்று சொல்லி நாம் சபைக்குள்ளாக இருக்கிறோம். சத்தியத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோம் என்றால் அந்த தேவ பக்தி, தேவ பயம் எல்லாம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். கொர்நேலியு போல அந்த ஒரு தேவ பயம் நம்மிடத்திலே இருக்கு. மூன்றாவது தான தர்மங்கள், மிகுந்த தான தர்மங்களை செய்ய வேண்டும். நம்முடைய சகோதரர்களுக்கு எல்லாருக்கும் நம்மால் முயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். ரோமர்ல வாசிக்கிறோம், அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்நியருக்கும் நம்முடைய உதவிகளை செய்ய வேண்டும். கிறிஸ்துக்குள்ளான சகோதரர்களுக்கு எல்லாருக்கும் நாம் நம்முடைய உதவிகளை நிச்சயமாக செய்ய வேண்டும். அதே போல அந்நியர்களுக்கும் நம்முடைய உறவினர்கள் அல்லது நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது ஒருத்தர் நம்ம இடத்துல நமக்கு உதவி கேட்டு வரும்போது நிச்சயமாக நாம் அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதே போல கடைசியாக ஜெபம் பண்ண வேண்டும். கொர்நேலியு அப்படிதான் பண்ணியிருக்க, விடைவிடாமல் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் செய்தார். அதே போல நாமும் எப்பொழுதுமே ஜெபம் செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் பாருங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இப்போ கொர்நேலியு இந்த ஜெபம் பண்ணுகிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறார். அவர் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் செய்கிறவராய் இருக்கிறார். அதே போல நாமும் நிச்சயமாக நாமும் இடைவிடாமல் ஜெபம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கடைசியாக குடும்பத்தாரோடு சத்தியத்திலே நடத்த வேண்டும். கொர்நேலியு தன் குடும்பத்தாரோடு சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து அவர் நடக்கிறார். நாமும் நம்முடைய குடும்பத்தை சத்தியத்துக்குள்ளாக நடத்த வேண்டும். இந்த குடும்பம் என்ற ஒரு அமைப்பு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். பிள்ளைகளை சரியான சத்தியத்திலே நடத்த வேண்டும், பக்தியிலே நடத்த வேண்டும், தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே நடத்த வேண்டும். இதெல்லாம் நாம் கொர்நேலியுவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். அல்லது கடைசியாக தாழ்மையாய் நடக்க வேண்டும். இவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருக்க அந்த கொர்நேலியு பேதுருவுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை நாம் பார்க்கிறோம். அதே போல நாமும் தேவனுக்கு முன்பாக நிச்சயமாக நம்மை தாழ்த்த வேண்டும். தாழ்மை என்ற காரியத்தை குறித்து வேதத்தில் அநேக வசனங்கள் இருக்கு. மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம், மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக நீ மனத்தாழ்மையை நடப்பதே அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். தேவன் மனுஷனிடத்திலே கேட்கிறது என்ன? ஒன்னே ஒண்ணுதான், மனத்தாழ்மையாய் நடப்பது. நாற்பது நாள் உபவாசம் இரு, israel நாட்டுக்கு போய் புனிதர் பயணம் போயிட்டு வா, இந்த மாதிரி எல்லாம் இந்த மாம்சத்துக்குரிய ஒரு காரியங்களை மற்ற ஜனங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சத்தியத்துக்குள்ளாக இருக்கிற நம்மிடத்திலே தேவன் எதிர்பார்க்கிறது என்ன? தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பது இல்லாமல் வேற எண்ணத்தை அவர். கொர்நேலியு மிகுந்த தாழ்மை உள்ளவனாய் அவன் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவள் அதிகாரத்துல இருக்கிறவன் இந்த பேதுருவை பார்த்தனே சடார்னு காலிலேயே விழுந்துட்டாராம். இது போல ஒரு மிகுந்த தாழ்மையை நம்ம இடத்துல இருக்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நாம் நடக்க வேண்டும். இதுதான் இந்த நாளிலே கொர்நேலியுவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம். அவன் தன் குடும்பத்தை சத்தியத்துக்குள்ளாக நடத்தினான், தேவ பக்தியாய் நடந்து கொண்டான், தேவ பயத்தோடு நடந்து கொண்டான், தான தர்மங்களை மிகுதியாய் செய்தான், பொழுதும் ஜெபம் செய்து கொண்டிருந்தான், குடும்பத்தை சத்தியத்துக்குள்ளாக நடத்தினான். மக மன தாழ்மையாய் இந்த குணாதிசயங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம் இடத்திலே காணப்பட வேண்டும். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், நீ செய்த எல்லா காரியங்களும் தேவனுடைய சமூகத்துல எட்டினது அப்படின்னு பேதுரு சொல்றார். இதே போல நாமும் தேவ பக்தியாய் நடந்து பயத்தோடு நடந்தால் நிச்சயமாக தேவன் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார். பேதுரு சொல்றாரு தன்னுடைய நிருபத்தில சொல்லும் போது, நீதிமான்கள் மேல் தேவனுடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவி அவருடைய ஜெபத்திற்கு செவிசாய்க்கிறது அப்படின்னு நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி நாலுலயே அந்த அந்த வசனம் இருக்கு. நீதிமான்களாய் நாம் நடப்போமேயானால் தேவனுடைய கண்கள் நம்மேல் இருக்கும். நம்முடைய வேண்டுதல், நம்முடைய ஜெபங்களுக்கு நிச்சயமாக தேவன் செவிசாய்ப்பார். கொர்நேலியுவிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் இதுதான். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.